ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் நாட்டின் கண்கள், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அதாவது நல்ல விஷயங்கள் ஆவதும் பெண்களாலே, கெட்ட விஷயங்களை அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொன்னாங்க அந்த காலத்தில். அப்போவும் சரி இப்போவும் சரி, பெண்களால் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு, கெட்ட விஷயங்களை அழிச்சுட்ருக்காங்க நம்ம பெண்கள். ஸோ பெண்கள் இல்லையே உலகமே இல்லை. ஸோ பெண்களாக இருக்கிறதுக்கு, பெண்ணாக பிறந்ததுக்கு நீங்கள் எல்லாமே வந்து காலரை தூக்கி விட்டு நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி பெண்களுக்கான ஒரு டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கிங் வீடியோ பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். பெண்களுக்கு வெட்கப்படும் போது பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட உள்ளங்கை ரொம்பவே சில்லுன்னு இருக்குமா. இதை எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களோட கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். Okay, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா ஃப்ளேவருக்காக ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க, அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு தக்காளி அந்த புளிப்புக்காக. நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டை, லவங்கம், பிரியாணி தழை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாசி, கல்பாசி, அப்புறம் ஜீரகம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகாவை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தையும் அது கூட ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போது ரெண்டு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி செய்யறதுலேயே இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நம்ம தான் வீட்டில் ஆட்டுவோம். ஸோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட்டும்போது ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு முந்திரியை அதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண் அதாவது பிளெண்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நார்மலாக செஞ்ச பிரியாணிக்கும் இப்போ நான் சொன்ன டிப்ஸில் செஞ்ச பிரியாணிக்கும் டிஃப்ரெண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒரு கொஞ்சமாக புதினா தழை நான் க சின்ன சின்னதாக அந்த தலையை மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மூணு டீஸ்பூன் அளவு வர மாதிரி சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியே விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். அந்த நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை பாக்கெட் தயிரை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிரேவி நல்லா எல்லாம் வெந்து ஒரு கிரேவி ரேஷியோவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் இந்த தயிர்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகலை, நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. ஏன்னா சிம்மில் வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஃபுட்டு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எந்த ஃபுட்டு செஞ்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மில் வச்சு செஞ்சு பாருங்கள். அதுக்கும் நீங்கள் நார்மலாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு செய்கிற ஃபுட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையவே இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த சிக்கனை மஞ்சளும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் வந்து இந்த மிக்சரில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா தண்ணியை ஊற்றிட்டு ஒரு குக்கர் ஒரு குக்கர் விசில் போட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை இறக்க போகிறேன். இதை ஏன் நான் வந்து முன்னாடியே வந்து ப்ரீ பாயில் பண்ணுறேன் அப்படின்னா இந்த சிக்கனோட ஸ்மெல் வந்து ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த மசாலாலாம் வந்து அந்த சிக்கனில் நல்லா ஆட் ஆகணும் அப்படின்னா அந்த மசாலா கூட ஒரு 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 விசில் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அந்த சிக்கனை வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சிக்கனும் வெந்துருச்சு, அந்த மசாலா அதுக்குள்ளே ஆட் ஆகிருக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சிக்கனோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராது. இப்போது நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிற ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ரெண்டு டம்ளர் அரிசியை நான் இதில் ஆட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். பாருங்கள், நாலு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சால்ட் ஏதாவது உங்களுக்கு சரியாக போச்சா இல்லையா ச அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இல்லைனா ஸ்மெல் வரும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இல்லைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ நான் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் பிரியாணி பாய் வீட்டில் கூட செய்ய முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது இந்த பிரியாணி. ஸோ செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது தானே? செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye, thank you.